வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வேற ஒண்ணும் இல்லைங்க, நம்ம ஆபீஸுக்கு திடீர்னு ஒரு பார்சல் வந்திருக்கு. இந்த பார்சல் அப்படி என்னதான் இருக்கு, யார் தான் நமக்கு அமைச்சிருக்காங்கன்னு வாங்க சேர்ந்து பார்த்துருவோம். இது வந்து நல்லா கவர் போட்டு கொடுத்துருக்காங்க. பட் உள்ள பார்சல் நாஸ்தியா இருக்குது, என்னடா இருக்கும் அப்படின்னு தெரியல. இருங்க, உங்க எதிர்க்கவே நானும் பிரிச்சிடுறேன். பிரிச்சுட்டா உள்ள வந்து இது இருக்கு, நம்ம ட்ரெஸ் இருக்கு, டூவும் நம்மள் தான் இருக்கு, ஃப்ரம்மும் நம்மள் தான் இருக்கு. நமக்கே நம்ம அமைச்சுக்கிட்டோமோ? இருங்க, ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இவ்வளோ பெரிய கவர் போட்டு கொடுத்துருக்காங்களே. ஓகே ஓகேங்க, பிரிச்சாச்சு. பா, ரொம்ப அடி வாங்கியிருக்கு. அந்த பக்கம் அட்ரஸ் இருக்குது, அதனால நான் என்ன பண்ணிட்டேன், அட்ரஸ் பக்கத்தை மறைச்சிட்டு இந்த பக்கம் எடுத்துக்கிட்டேன். கட் பண்ணிடலாமா? ஓகே, எல்லாம் கைத்தட்டுங்க, கட் பண்ணுவோம். இன்னும் கட் பண்ண மாட்டேங்குது. ஓகேங்க, ஆல்ரெடி கட் பண்ணி தான் இருக்குது. சூப்பர், கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி பார்த்தா உள்ளே யாருன்னா என்ன ஸ்பெஷலாக அமைச்சிருக்கீங்களா என்னன்னு தெரியலையே, பார்த்துருவோம். என்ன இருக்குது உள்ளே? ஏதோ இருக்குங்க, பெருசாக இருக்குது பல்காக. அதையும் என்னன்னு பார்த்துருவோம். ஓகே, ஒத்த கையில் செய்கிறது கொஞ்சம் சிரமம். ரைட்டு, பிரிச்சுட்டேன். அப்படியே என்ன உள்ளோ என்ன இருக்குது? அட, நம்ம கொஷின்ங்க, அதை பாருங்க, நம்ம கொஷின் பார்த்தீங்களா? பேப்பர் டேமேஜ், இங்கே பாருங்க, பார்சல் டேமேஜ். பட் நம்ம கொஷின் தரமாக அப்படியே பாருங்க, ஒரு பிசுறு இல்லாமல் பர்ஃபெக்டாக இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஒரு செட்டு இருக்குதுங்க. சரிங்களா? இருபத்தொன்னா இருபத்தஞ்சுங்களா? இருங்க, கடைசி பேஜ் போயிடுவோம். இருபத்தி ஒன்று, ஆமாங்க, இருபத்தி அஞ்சு தாங்க இருக்குது. சூப்பர் சூப்பர். இருபத்தஞ்சு செட்டு வெறும் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு. குரூப் ஃபோருக்கு பொது தமிழ் சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க இல்லையா? இந்த சிலபஸுக்கு குரூப் ஃபோர் தரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி அஞ்சு செட்டு, ரெண்டாயிரத்தி ஐநூறு கேள்விகள் உங்கள் வீட்டுக்கே அமுச்சு வச்சிடறோம். சரிங்களா? ஒவ்வொரு செட்லேயும் பின்னாடி ஓஎம்ஆர் ஷீட் இருக்கும். அப்படியே பாருங்க, இந்த ஓஎம்ஆர் ஷீட் இன்னொன்றும் நீங்கள் இதை பாருங்க, இந்த இப்போ புதுசாக விட்டுருக்காங்க இல்லையா ஓஎம்ஆர் ஷீட்டு, அதில் இந்த பக்கம் நம்மளுடைய டீட்டெயில் எழுத வேண்டியது இருக்கும் இல்லையா, அதுவும் கொடுத்துருக்கேன். இந்த பக்கம் வந்து நீங்கள் இந்த பின் எடுத்துட்டு இந்த நூறு கொஷினுக்கு ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். மொத்தம் இரநூறுக்கு இருக்கும். நூறுக்கு ஒர்க் அவுட் பண்ணிட்டு நூறுக்கு நீங்கள் ஜிகே கூட யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? தரமான கேள்விகள், அதுவும் சிலபஸ் வைஸாக. இங்கே பார்த்தீங்கன்னா முதல்ல பாருங்களேன், பிரித்து எழுதுக்கு இருக்கா? நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா யூனிட் ஒன்ல இலக்கணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து எழுதல் சேர்த்து எழுதல்னு சொல்லியிருப்பாங்க. அந்த யூனிட் ஒன்ல இருபத்தஞ்சு கேள்வி இருபத்தஞ்சு கேள்வி கேட்பேன்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டுங்களா? அப்போ மொதல் இருபத்தஞ்சு கேள்வி அதுக்கு ரிலேட்டடாக தான் இருக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது அடுத்த பதினஞ்சு யூனிட் டூல இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி தரமா இருக்குங்க கொஷின் எல்லாமே ஸ்டாண்டர்டான கொஷின் தான். சரிங்களா? பிடிஎஃப் டெஸ்ட் பேட்ச் கூட இவ்வளோ லோ ப்ரைஸில் கொடுக்க மாட்டாங்க. நம்ம வீட்டுக்கே அமுச்சு வைக்கிற மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ எதுக்கு இந்த அன்பாக்ஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேமெண்ட் பண்ணிடுறீங்க.
உங்களோட டீட்டெயில் ஒழுங்காக கொடுக்க மாட்டீங்க. சிலர் பின்கோடு தப்பாக போட்டுறீங்க, சிலர் மொபைல் நம்பர் தப்பாக கொடுத்துட்றீங்க. ஏதாவது ஒரு மிஸ்டேக்கில் ரிட்டர்ன் வந்துடுது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு ரிட்டர்ன் வந்துருச்சுங்க. அதில் ஒன்று இது ரிட்டர்ன் வந்தது தான். இப்போ நாங்கள் மறுபடியும் ஒரு கால் பண்ணி கரெக்டாக கரெக்டாக உங்களுடைய விசாரித்து மறுபடியும் அனுப்புகிறோம். அதுக்கு காஸ்ட் கூட நாங்கள் கேட்கறது இல்லை. பட் கொடுக்கறத ப்ராப்பராக கொடுத்தா எங்களுக்கு வேலை மிச்சமாகும் இல்லையா? அதுக்காக தான் இந்த வீடியோ கொடுத்துருந்தேன். ஸோ இங்கே பாருங்கள், போய் அந்த ஊருக்கே போயிட்டு ரிட்டர்ன் வந்திருக்குது. பட்டு பார்சல் தான் வீக்காக இருக்கே தவிர கொஷின் தெளிவாக உள்ள இருக்குது. ஒரிஜினலாக தான் காமிச்சிருக்கேன். பென் ஒன்று இது கூடவே இணைச்சிருவேன். நீங்களும் இந்த கொஷின் பேங்க் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய number nine double four two four three zero four five seven இந்த எண்ணுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய் அமிச்சிங்கன்னு வச்சுங்களேன், இருபத்தஞ்சி செட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு கேள்வியும். இல்லை எனக்கு அவ்வளோ பைசா என்கிட்ட இல்லை அப்படின்னா நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா, வெறும் நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா அமிச்சிங்கன்னா இருபத்தி ஒரு செட்டு ரெண்டாயிரத்தி நூறு கேள்வியும் உங்களுக்கு ரெடியாக நாளைக்கு அனுப்பிச்சு வச்சிருவோம். ஏன்னா ரெடியாக இருக்குது. இதுக்கு முன்னாடியாவது கொஞ்சம் டிலே ஆச்சு, இப்போ அடிச்சே வச்சுக்கிறோம். நூறு காப்பி ரெடியாக இருக்குது. நீங்கள் இப்போ பே பண்ணீங்கன்னா இன்றைக்கி அப்படியே உங்களுக்கு வெரிஃபை பண்ணிட்டு ஒரு ஆறுலேருந்து பன்னெண்டு மணி நேரத்தில் உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம். நாளைக்கே உங்களுக்கு வீட்டுக்கு வந்துருங்க. அந்த அளவுக்கு, ஏன்னா எல்லாம் முடிச்சு வச்சுட்டு இருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ கொரியர் சார்ஜ்லாம் கிடையாது. வெறும் நீங்கள் நானூற்றி தொண்ணூத்தொம்போதோ அல்லது ஐநூற்றி ஐம்பத்தொம்போதோ எனிதிங் ஏதாவது ஒன்று பே பண்ணால் போதும், வந்துடும். இப்போ இந்த வீடியோவோட நோக்கம் என்னன்னா, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் மொதல் கமாண்ட்லையும் என்னென்ன தேவை, உங்களுடைய இது போஸ்டரில் வேணுமா, கொரியரில் வேணுமா, உங்கள் பேர், உங்கள் அப்பா பேரோ இல்லை ஹஸ்பண்ட் பேரோ, அல்லது டோர் நம்பர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தெரு நம்பர், ஊர், தாலுக்கா, மாவட்டம், பின்கோடு, உங்கள் மொபைல் நம்பர், இது எல்லாத்தையும் என்ன பண்ணுங்க, அங்கேயே ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன், seven double four eight double ஃபோர்னு ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டா போதும், வேற எந்த ஒர்க்குமே உங்களுக்கு கிடையாது. உங்கள் வீடு தேடி வந்துடும். ஆனால் ப்ராப்பராக அனுப்புங்க அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ. இப்போ நாங்கள் மறுபடியும் என்ன பண்ணோம், இதை வெரிஃபை பண்ணிட்டு இந்த நபருக்கு அனுப்பணும், சரிங்களா? இது கீழே அட்ரஸ் இருக்குது இங்கே கீழே, ஸோ அட்ரஸ் காமிக்கல, சரிங்களா? சரிங்களா? கண்டிப்பாக இந்த கொஷின் பேங்க் மட்டுமே நீங்கள் படித்தாவே போதும், நல்ல மதிப்பெண் வாங்க முடியும். அதை வாங்கணுடைய ஃபீட்பேக்கும் நான் வந்து இணைச்சிருக்கேன், சரிங்களா? எல்லா டீட்டெயிலும் மோர் தென் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமாண்ட்லையும் பேமெண்ட் டீட்டெயிலும் கொடுத்துருப்பேன். அதில் தெளிவாக எல்லாத்தையும் சொல்லியிருப்பேன். ஏதாவது டவுட்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.